தெய்வத்தை வைத்து யாராவது ஏமாற்றினால் அந்த தெய்வம் சும்மா இருக்காது. கிருஷ்ணகிரியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பேட்டி. அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பேட்டியில் அதிமுக சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை துவக்கிவிட்டோம். அதிமுக தலைமையில் கூட்டணி அமைக்கப்பட்டு கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு செய்யப்படும். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பதால் அதிமுக தொண்டர்கள் கடுமையான கோபத்திற்கு ஆளாவார்கள்.
தமிழகத்தில் முப்பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெறும் என அண்ணாமலை தெரிவித்த நிலையில் தேர்தல் முடிந்த பின் மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பது தெரியும். அப்பொழுது அண்ணாமலை அதை உணர்வார். ராமர் அனைவருக்கும் தெய்வம். அந்த தெய்வத்தை வைத்து யாராவது ஏமாற்றினால் அந்த தெய்வம் சும்மா இருக்காது. பின்பு அதற்குரிய தண்டனையை அந்த ராமபிரான் வழங்குவார் என தெரிவித்தார்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கின்ற மற்ற கூட்டு கட்சிகளுடைய பேசுவதற்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிர்வாகிகளை நியமித்திருக்கிறார்கள். அந்த அமைப்பு விரைவில் கூடி கலந்தாலோசிக்க இருக்கிறது. எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் வருகிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள்.
இப்போ என்டிஏ
இப்பொழுது நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீர்கள், கூட்டணி வா பேச்சுவார்த்தை துவக்கிவிட்டீர்களா என்று கேட்டிருக்கிறீர்கள். துவக்கிவிட்டோம் என்று சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து அதனுடைய நடைமுறைகள் எப்படி வரும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்துருச்சு. அதே போல இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் வெளியில வந்துட்டாரு. அவரு பாஜக திருப்பி சேர்றதுக்கான பேச்சுவார்த்தை இருக்குன்னு சொல்றாங்க.
வடநாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் அது நமக்கு இப்பொழுது தேவையில்லை என்று கருதுகிறேன். நாம் தமிழ்நாட்டை பற்றி மட்டும் பேசுவோம்.
தமிழ்நாட்டில் அதிமுக எத்தனை தொகுதி?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் கூட்டணி அமைக்கப்பட்டு கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை முடிந்த பின்பு கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்கப்படுகிறது என்பதை முடிவு செய்து அதற்கு பின்பு எத்தனை தொகுதிகள் இந்த கூட்டணி கட்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறது என்பதை முடிவு செய்து அப்பொழுது உங்களிடத்திலே நாங்கள் அறிவிப்போம்.
குறிப்பாக நீங்க பலமுறை சொல்லியிருக்கீங்க, அதிமுகவுக்கு விசுவாசமா இருந்தவங்க டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் அவங்க எல்லாம் இருந்தாங்க. அவங்க ஒதுங்கிட்ட அப்புறம் அமைதியா இருக்கணும், இந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அவங்க தற்போது தமிழகத்துல பாஜகவை ஆதரித்து பரப்புரை செய்வதற்காகவும் அவங்களோட கூட்டணி வைப்பதற்கான முயற்சி ஈடுபடுறாங்க. இது அதிமுகவை மேலும் பலவீனப்படுத்துமா, இல்லை இங்க இருக்கக்கூடிய ஓட்டு சரிவுறதுக்கான முயற்சியா?
நல்ல கேள்வி. அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற காரணத்தினால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் கடுமையான கோபத்திற்குள்ளாவான். காரணம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்தை காப்பாற்றிய இதய இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அவர்களை பற்றியும், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை பற்றியும், ஏன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் இயக்கத்தை பற்றியும் மிக கடுமையான விமர்சனங்களை பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு சில தலைவர்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களே தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். அப்படி தலைமை பொறுப்பேற்றிருக்கிறவர்களோடு இவர்கள் இணைந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து இவர்கள் சென்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தொண்டனும் வீறு கொண்டு எழுது வேகமாக செயல்படுவான். எங்களுக்கு நட்டம் இல்லை, லாபம்தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக கூட்டணி இந்தியா முழுவதும் முந்நூறு இடங்கள்ல வெற்றி பெறும்னு சொன்னாரு. நீங்க ஒரு கேள்வி எழுப்பியிருந்தீங்க, தமிழகத்துல எத்தனை இடத்துல அவரால் வெற்றி பெற முடியும் சொல்ல முடியுமான்னு கேட்டீங்க. முப்பத்தொன்பது இடத்துல பாஜக வெற்றி பெறும்னு சொல்லி சொல்றாரு.
தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிந்து தேர்தல் வெளியிடட்டும், வெற்றி அந்த தேர்தல் முடிவுகள் வெளியிடட்டும். தமிழ்நாடு மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் நிச்சயமாக வெளிப்பட்டு வெளிக்காட்டுவார்கள். அதை அப்பொழுது அவர் உணர்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணாமலை சமீபத்தில் வந்து எம்ஜிஆர்னா ஒரு
திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் என்று ஒரு ஸ்லோகத்தை முன்னிறுத்தி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்படி சுற்றுப்பயணம் செய்கின்றவர் ஒவ்வொரு இடத்திலும் அங்கே பத்திரிகையாளர்களை, ஊடகங்களை அழைத்து அவருக்கு என்ன மனதில் தோன்றுகிறதோ அதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை மட்டும்தான் செய்கிறார். என் மக்கள் என் மண் என் மக்கள் என்பதை விட்டுவிட்டு சென்னையிலே டி நகரில் இருக்கிற கமலாலயத்தில் பேட்டி கொடுப்பதைப் போலவே அனைத்து இடங்களிலும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த சுற்றுப்பயணம் செய்யாமல் வாரம் ஒரு முறை தினமும் கமலாலயத்தில் கொடுக்கின்ற பேட்டியை தான் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி கொடுக்கின்ற பொழுதுதான் இது போன்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ஏற்கனவே ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது எங்கள் வீடு என்று சொல்லியிருக்கிறார். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைக்கின்ற பொழுது அவருக்கு என்ன வயது இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. அநேகமாக அவர் படிக்கின்ற மாணவராக இருந்திருப்பார் என்று கருதுகிறேன். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற அமைப்பை உருவாக்குவதற்கே காரணம் யார் என்பதை அவருக்கு இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அவர் தெரிந்து கொள்ளட்டும். ஏனென்று சொன்னால் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அப்படி மாநில தலைவராக இருக்கின்ற திரு அண்ணாமலை அவர்கள் ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் சொல்லுகின்ற பொழுது அவராக சொல்லவில்லை, அந்த கட்சியின் சார்பாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த கட்சியின் சார்பாக சொல்லுகின்ற பொழுது தவறான கருத்துக்களை, வரலாற்றை பிழையோடு சொல்லுவது தவிர்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி என்பது வட மாநிலத்தோடு தான் இருந்தது. தென் மாநிலங்களில் அந்த கட்சியே கிடையாது. தென் மாநிலங்களில் அழைத்து வந்து இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அவர்கள் முதன்முறையாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைத்து அன்றைய தலைவர்களாக இருந்த மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் போற்றுதலுக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களையும் அன்று செயல் தலைவராக இருந்த போற்றுதலுக்குரிய அத்வானி அவர்களையும் அழைத்து வந்து சென்னையிலே மெரினா கடற்கரையிலே கூட்டணி கட்சியை முன்னிறுத்தி மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தியவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படி இவர்களை அழைத்து வந்து உட்கார வைத்து இவர் தலைமையேற்று, யார் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையேற்று அங்கே தமிழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளை வேட்பாளர்களை அறிமுகம் செய்தவர் எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இப்படி வடமாநிலத்தில் மட்டும் இருந்த அந்த இயக்கத்தை தென் மாநிலங்களுக்கு அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த ஜென தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற தேசியம் இருக்கிறதே, தேசியம் என்ற சொல்லிற்கு ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்தவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை அவர் மறந்துவிடக்கூடாது, அவருக்கு தெரியாது. அன்று அந்த இயக்கத்தை ஒருமுகப்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்த இன்றும் உயிரோடு இருக்கின்ற போற்றுதலுக்குரிய ஐயா அத்வானி அவர்களுக்கு அது தெரியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே வரலாறு தெரியாமல் பேசக்கூடாது. தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற அந்த அமைப்பை உருவாக்கியவர் முக்கியமான தலைவராக இருந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படி உருவாக்கிவிட்டு தான் தன் தமிழகத்திற்காக தமிழ்நாட்டிற்காக கேட்ட உரிமைகளை செய்து தராத காரணத்தினால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். நாங்கள் கட்டிய கட்டிடம் அந்த கட்டிடம் எங்கள் அம்மா உருவாக்கி கொடுத்த அந்த அமைப்பு என்பதை திரு அண்ணாமலை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்துல நீட் தேர்வு நுழைய விட்டது.
ஒரு ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொண்டு பொய் சொல்லுகின்ற ஒரு முதல்வர் யார் என்று சொன்னால் அது திரு ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. நீட் தேர்வு எந்த காலத்தில் வந்தது என்று எல்லாருக்குமே தெரியும். ஏதோ பேசுகிறார், குழம்பி போயிருக்கிறார். அதே போல ஜல்லிக்கட்டை காப்பாற்றியது நான் என்று கூறுகிறார். அந்த வரலாறு கூட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு இடைவெளி தான். ஜல்லிக்கட்டை காப்பாற்றியது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது மத்திய அரசோடு பேசி நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்று மத்திய அரசோடு பேசி உடனடியாக தீர்வு கண்டு ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு எல்லா வகையிலும் நடவடிக்கை எடுத்தது கடந்த ஆட்சியில் இருந்த எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோதுதான் நடைபெற்றது. அதை அவர் சொல்லுகிறார். இப்படி மக்கள் மறந்து விடுவார்கள், எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற துணியில் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது எதிர் விளைவுகள் நாடாளுமன்றத்தில் தெரியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமீபத்தில் அண்ணாமலை வந்து.
ஏற்கனவே திரு அண்ணாமலையை சொல்லிவிட்டேன். அவர் எது பேசுகிறார் என்பதே தெரியவில்லை. ஏற்கனவே ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என்னை பற்றி கூட சில சொல்லியிருக்கிறார். வன்மம் என்று சொல்லியிருக்கிறார். நான் ஏதோ அவர் மீது வன்மமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் யார் நல்ல செய்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். ஏதோ அவர் இந்த மாவட்டத்தில் வந்த காரணத்தினால் மக்கள் முழுசும் அவர் பின்னால் சென்று விட்டதைப் போலவே அது அந்த கோபத்தில் அந்த வன்மத்தில் தான் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுவும் இன்னொன்று சொல்கிறார், அவரை முன்னிலைப்படுத்த முயற்சி செய்கிறார். அதை நீங்கள் நன்றாக பார்க்க வேண்டும். ஊடகங்கள் இதை தெளிவுபடுத்த வேண்டும். அவர் அந்த கட்சியை முன்னிலைப்படுத்தவில்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ற கட்சியை முன்னிலைப்படுத்தி அவர் பேசவில்லை. அவர் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் சொல்லுகிறார், பாரதிய ஜனதா கட்சியை விட என்னை தனிப்பட்ட முறையில் வன்மத்தோடு தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தன்னை முன்னிலைப்படுத்தி கட்சியை பின்னிலைப்படுத்தி கொண்டு அவர் உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்கிறார். அதற்போலவே தான் இந்த நாட்டிலேயே தலை சிறந்த தலைவர் நரேந்திர மோடி என்று சொல்லி நரேந்திர மோடியினுடைய நல் எண்ணத்தை தான் பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல் வரலாறு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். பொதுவாக திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கப்பட்ட பொழுது அந்த கட்சிக்கு தலைவர் இல்லை. அந்த பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கப்பட்ட போது மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் தான் தலைவர், செயல் தலைவர் அத்வானி. அப்பொழுது இங்கே அவர் இங்கே எங்கே இருந்தார் திரு நரேந்திர மோடி? அவர் ஒரு தொண்டர் அல்லது ஒரு மாநிலத்தில் தலைவராக இருந்திருப்பார், அவ்வளவுதான். அவரும் வாஜ்பாயை வாழ்த்தித்தான் இந்த இடத்திற்கு வந்திருக்க முடியும். அதுபோல இருக்கின்ற இந்த அரசியல் வரலாறை மறந்து கொண்டு வாஜ்பாயை பற்றி திரு அண்ணாமலை பேசுவதில்லை. என்ன காரணம்? நரேந்திர மோடியை பேசுகின்ற பொழுது அவரை உருவாக்கிய தலைவரை பற்றி பேச வேண்டுமா வேண்டாமா? பேசுவதில்லை. ஒன்று, அவரை மறுக்கடிக்கப்படுகிறார்களா அல்ல மறந்துகிறார்களா தெரியவில்லை. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. எங்களை பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தலைவர், நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி வெற்றில் இருந்தபொழுது உயிரோடு இருக்கின்றவரையில் அவர்தான் எங்களுக்கு தலைவர். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கூட ஒரு பொறுப்பு வாங்கி கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒரு தொண்டராகத்தான் இருந்தார், தலைவராக அல்ல. புரட்சித் தலைவருக்கு தொண்டர் புரட்சித் தலைவி அம்மா. புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்பு புரட்சித் தலைவி அம்மா அவர் பொறுப்பேற்ற பின்பு நாங்கள் எல்லாம் புரட்சித் தலைவியை தலைவராக ஏற்றுக்கொண்டோம். எப்படி புரட்சித் தலைவரையும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பின்பு பொறுப்பேற்ற புரட்சி தலைவி அம்மாவையும் ஏற்றுக்கொண்டு அவருடைய சொல்படி நடந்து அவர் வழியில் நடந்து புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பின்பு இன்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார். எப்படி புரட்சி தலைவரை மதித்தோமோ, எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களை மதித்தோமோ, அதை போல இன்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் மதிக்கிறோம், அவர் வழி நடக்கிறோம். இதுதான் ஒரு கட்சி நீண்ட காலமாக பயணிக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. அது அவருக்கு தெரியவில்லை. மாறாக நரேந்திர மோடி ஒருவரை மட்டும் முன்னிறுத்துகிறார். என்ன காரணம்? அவரை முன்னிறுத்தி இவர் அரசியல் ஆதாயம் தேட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் முன்னிறுத்துவது என்பது அந்த கட்சியினுடைய தலைவர்களை கலங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாட்டினுடைய பிரதமர் இதை அறிந்து கொண்டு அவரை பேச்சை கட்டுப்படுத்துவதற்கு அவர் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் சட்டம்
ஒரு எம்எல்ஏ மகனே மிகப்பெரிய தவறு செய்து நாங்கள் போராட்டம், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போராட்டம் நடத்துவோம் என்று சொன்ன பிறகு கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். அது முடிவதற்குள் உங்களை போன்ற ஒரு பத்திரிகைக்காரர்கள் தொலைபேசியில் இது வாட்ஸ்அப்பில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், வந்து விட்டார்கள், வெட்டுகிறார்கள், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு ஒரு வாரமாக அவர் காவல்துறைக்கு சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட அந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? யாரோ ஒரு சக்தி அதை தடுத்திருக்கிறது. இப்படி மற்றவர்களுக்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்டம் ஒழுங்கு பாதிப்பின் காரணமாகத்தான் இன்று அமைதி இல்லாத ஒரு தமிழகமாக இருக்கிறது. அந்த அமைதி இல்லாத தமிழகத்தை கண்டித்து தான் வருகின்ற ஒன்றாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அயோ அயோத்தியில ராமர் கோயில் கட்டினால பிஜேபி.
அந்த தெய்வத்தை வைத்து யாராவது ஏமாற்றினால் அந்த தெய்வம் சும்மா இருக்காது. பின்பு அதற்குரிய தண்டனையை அந்த ராமபிரான் வழங்குவார்.